பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண் பெற்று சேலம் மாவட்ட அரசு பள்ளி அளவில் முதலிடம் வென்ற மாணவி.
இப்போ முடிஞ்ச டுவெல்த்தில் நான் five hundred and ninety two mark score பண்ணியிருக்கேன். நான் வந் இந்த ஸ்கூலில் படித்து இவ்வளோ மார்க் எடுத்ததில் எனக்கு ரொம்பவே பெருமை. இந்த
தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் தொடங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இப்பொதுத் தேர்வுக்கான தேர்வு முடிவுகள் மே எட்டாம் தேதியன்று வெளியானது. இதில் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை வட்டம் பெருமாக்கவுண்டம்பட்டி வீரபாண்டி அரசு மாதிரி பள்ளியைச் சேர்ந்த அபிநயஸ்ரீ என்ற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண் பெற்று சேலம் மாவட்ட அரசு பள்ளி அளவில் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார்.
என் பேர் அபிநயஸ்ரீ. நான் மாடல் ஸ்கூல் வீரபாண்டியில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிச்சிருக்கேன். இப்போ முடிஞ்ச டுவெல்த்தில் நான் five hundred and ninety two mark score பண்ணியிருக்கேன். நான் வந் இந்த ஸ்கூலில் படித்து இவ்வளோ மார்க் எடுத்ததில் எனக்கு ரொம்பவே பெருமை. இந்த இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு காரணமான என்னோடய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ்க்கு நான் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை கீழே நடத்தப்பட்ட சிஇஓ சேலம் சிஇஓ சாரும் டிஇஓ சாரும் monthly test, weekly test, revision, booster test அதெல்லாமே ஹெச்எம் சார் ஹெச்எம் சாரோட கைடன்ஸில் நட நடத்துனாங்க. அது ரிப்பீட்டடாக நடத்துனனால தான் இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். மா இந் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு என்னோடய ஒரு டீச்சர்ஸ் எவ்வளோ ரீசனோ அதே அளவுக்கு என்னோடய பேரண்ட்டும் ரொம்பவே ரீசனாக இருந்தாங்க. நான் ரொம்ப புவர் ஃபேமிலிலேருந்து தான் வரேன். எங்கள் அம் எனக்கு சிங்கிள் பேரண்ட் மட்டும்தான். எங்கள் அம்மா என்னைய வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்த்துனாங்க. எனக்கு அக்காவும் இருக்காங்க. நாங்கள் என்ன கேட்டாலும் தயங்காமல் வாங்கி தருவாங்க. மற்றவங்கள்லாம் வந்து வாங்கி தருவாங்களான்னு தெரில, ஆனால் என்ன கேட்டாலும் எப்பயுமே வாங்கி தருவாங்க. எதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த ஸ்கூலில் வந்து நாங்கள் சேர்ந்தோம். இந்த ஸ்கூலில் வந்து சேர்ந்து இவ் மற்ற ஸ்கூலில் சேர்ந்துருந்தா கூட நான் இவ்வளோ மதிப்பெண் எடுத்திருப்பேனான்னு எனக்கு தெரில. இந்த ஸ்கூலில் வந்து சேர்ந்தனால தான் என் என்னால் இவ்வளோ ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. அவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக இந்த ஸ்கூல் இருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலை விட பெஸ்ட்டு தான். இந்த ஸ்கூலில் படித்த எல்லாராலையுமே நல்ல மார்க் எடுத்து வெளில போக முடியும், நல்ல வேலைக்கும் போக முடியும். நான் அடுத்து ஜாயின் பண்ண விரும்புகிறது வந்து தமிழக அரசின் செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனில் கவுன்சிலிங்கில் பொறியியல் கல்லூரியில் சேர விரும்புகிறேன். அதில் பொறியியல் சூஸ் பண்ணதுக்கு காரணம் வந்து என்ன மாதிரி ஏழையான ஸ்டூடெண்ட்ஸு மற்ற பீப்புள்ஸ்க்கெலாம் வந்து ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக டெக்னாலஜி கொண்டு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்புறம் அவங்க என்ன என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு புதுசாக ஏதாச்சும் கண்டுபிடிச்சி அவங்களையும் வந்து ரொம்ப கைட் பண்ணணும் அப்படின்றதுனால தான் நான் சூஸ் பண்ணது. நானும் எல்லார் மாதிரியும் ஒரு விளையாட்டுத்தனமாக ஜாலியாக சுற்றிட்டு தான் இருந்தேன். எனக்கு இவ்வளோ படிக்கணும்னு இன்ஸ்பயர் ஆனது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் தான். அது வரையிலுமே எனக்கு எந்த இன்ஸ்பிரேஷனுமே எதுவுமே இல்லை. டென்த்து ஸ்டாண்டர்டில் உடம்பு சரியில்லைனாலும் எங்கள் டீச்சர்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு டீச் பண்ணாங்க. அதை பார்த்த வாட்டி தான் இவங்களுக்காக நாமளும் ஏதாச்சும் பண்ணணும், டீச்சர்ஸ்க்காக என் நமக்காக இவ்வளோ சஃபர் ஆகிற பேரண்ட்ஸ்க்காகவும் டீச்சர்ஸ்க்காகவும் நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி லைட்டாக படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் வந்து ராவணி அக்கா வந்து ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. அவங்க ஸ்டேஜில் பேசும்போது கேட்டாங்க. அப்போ ரொம்பவே இன்ஸ்பயர் ஆணுச்சு. அதனால அடுத்த அடுத் நெக்ஸ்ட் இயர் வந்து நானும் இந்த மாதிரி ஆகணும், நானும் ஸ்டேஜ் போய் பேசணும் அந்த அக்கா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் ஆணுச்சு. அதனால தான் இவ்வளோ மார்க் என்னால் ஸ்கோர் இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. இனி வரும் மாணவர்களுக்கு நான் என்ன சொல் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் சொல்கிறதெல்லாம் டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் நிறையா ஸ்கோர் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் ஹெசிடேட் பண்ணாமல் அந்த டீ அந்தந்த டீச்சர்ஸ்கிட்ட போய் கேட்கணும். அதுக்கப்புறம் ரைட்டிங் நிறையா டைம் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மெமரி ஆகும். அதுக்கப்புறம் ஏதாவது புரியலை அப்படின்னா டீச்சர்ஸ்கிட்ட கேட்க முடியல, அவங்க ஏதாச்சும் பிஸியில் இருக்காங்க, இல்லை அவங்களால சொல்ல முடியல அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. டிஸ்கஸ் பண்ணி நிறையா வந்து நிறையா வந்து தெரிஞ்சுக்கோங்க. நாலேஜ் வந்து நீங்கள் சொல்லித் தரதுலேயும் நிறைய நாலேஜ் வளரும். அதனால மற்றவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி நான் படித்தனால தான் என்னால் இவ்வளோ மார்க் எடுத்து வர முடிஞ்சுது. அதனால் நீங்களும் வந்து இவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுங்க. நன்றி.
என்னுடைய பேர் மைதிலி. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுங்க இந்த அரசு மாதிரி பள்ளியில் படித்து ஐநூறுக்கு மேலே மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இப்போ என் பொண்ணு, சின்ன பொண்ணு ஐநூற்றி ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று என்னை பெருமைப்படுத்தியிருக்கா. அதை நினச்சி ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணி ரொம்ப ரொம்ப தூரம் வந்து தான் இந்த ஸ்கூலில் படித்தாங்க. அந்த ஸ்கூலில் வந்து ட்ராவல் பண்ணி படித்தாலும் காலையிலையும் மாலையிலையும் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவாங்க. ஸ்பெஷல் கிளாஸ் முடித்து வந்து வீட்டில் வந்து படிப்பாங்க. தொடர்ந்து படிச்சுட்டே இருப்பாங்க. காலையில் நேரமாக எழுந்திரிச்சி ஒரு ரெண்டு மணி மூணு மணி அப்படி எந்திரிச்சு படித்து படித்து இந்த அளவுக்கு மார்க் வாங்கியிருக்கிறத நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் அவங்கள சேர்த்தும் போது சாதாரண கூலி வேலையில் தான் இருந்தேன். சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருந்து தான் இந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன். இன்றைக்கி அவங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து இவ்வளோ மார்க் எடுத்து என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். என் ரெண்டு பொண்ணுங்களையும் நான் தனியாக தான் வளர்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் படித்து என்னை பெருமைப்படுத்தியிருக்காங்க. அதை ரொம்ப அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவங்க இதோட இதை இதோட நிறுத்திக்காமல் அவங்களோட லைஃப்பில் இன்னும் நல்லா படித்து நல்லா அச்சீவ் பண்ணி அவங்களோட நை லைஃப்பில் நல்ல இடத்துக்கு போகணுன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக சேலம் மாவட்டத்திலிருந்து சீனிவாசன்.